இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சமாக ஜீரகமும் தாளிச்சுக்கோங்க. கடுகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் அரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீரை வேகிறதுக்கான தண்ணியை தெளித்து விட்டால் போதும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கப் மட்டும் ஆட் பண்ணுறேன். அதிலே வெந்துடும். கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரையை மூடி வைக்காமல் திறந்து வச்சே வேக வைக்கணும். மூடினா கலர் மாறிடும், கருத்து போன மாதிரி ஆகிடும் கீரை. திறந்து வச்சே நல்லா வெந்ததும் இந்த தண்ணி நல்லா சுண்டிடணும், கீரையும் வெந்துடணும். அதுக்கப்புறம் இதில் துருவி வச்ச தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அரைக்கீரை ரொம்ப நல்லது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.